அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு முக்கிய செய்தியை படிக்கிறேன், கேட்பீராக. மக்களவைத் தேர்தலில் ஏழாவது மற்றும் இறுதி கட்டமாக பிரதமர் நரேந்திர மோடி போட்டியிடும் வாரணாசி உள்பட 57 தொகுதிகளில் சனிக்கிழமை ஜூன் 1ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. 7 மாநிலங்கள் மற்றும் ஒரு யூனியன் பிரதேசத்தில் உள்ள இத்தொகுதிகளில் தேர்தலையொட்டி பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. நாட்டில் மொத்தமுள்ள 543 மக்களவை தொகுதிகளுக்கு 7 கட்ட தேர்தல் ஏப்ரல் 19, 26, மே 7, 13, 20, 25, ஜூன் 1 கடந்த மார்ச் மாதம் அறிவிக்கப்பட்டது. இதுவரை 28 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் உள்ள 486 தொகுதிகளுக்கு 6 கட்ட வாக்குப்பதிவுகள் நிறைவடைந்துள்ளன. ஏழாம் கட்ட வாக்குப்பதிவில் பஞ்சாபில் மொத்தமுள்ள 13 தொகுதிகளுக்கும், இமாச்சல் பிரதேசத்தில் மொத்தமுள்ள 4 தொகுதிகளுக்கும், உத்தரப்பிரதேசத்தில் 13, மேற்கு வங்கத்தில் 9, பீகாரில் 8, ஒடிசாவில் 6, ஜார்க்கண்டில் 3, சண்டிகர் யூனியன் பிரதேசத்தில் ஒரு தொகுதிக்கு தேர்தல் நடைபெறவுள்ளது. ஒடிசாவில் மக்களவை தேர்தலுடன் பேரவை தேர்தலும் நடந்து வருகிறது. இம்மாநிலத்தில் இறுதிக்கட்டமாக 42 பேரவை தொகுதிகளில் வாக்குப்பதிவு நடைபெறவிருக்கிறது. மொத்த வாக்காளர்கள் மக்களவைக்கான இறுதிக்கட்ட தேர்தலில் வாக்களிக்க தகுதி பெற்ற மொத்த வாக்காளர்கள் எண்ணிக்கை சுமார் 10.06 கோடி. இதில் ஆண்கள் 5.24 கோடி, பெண்கள் 4.82 கோடி. மூன்றாம் பாலினத்தவர் 3574 பேர். இவர்கள் வாக்களிக்க வசதியாக 1.09 லட்சம் வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. நாட்டின் பல பகுதிகளில் வெயில் வாட்டி வதைப்பதால் வாக்குச்சாவடிகளில் சிறப்பு ஏற்பாடுகளை மேற்கொள்ளுமாறு அதிகாரிகளுக்கு தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தி இருக்கிறது. முக்கிய வேட்பாளர்கள். இறுதிக்கட்ட தேர்தல் களத்தில் மொத்தம் 904 வேட்பாளர்கள் உள்ளனர். பிரதமர் மோடி வாரணாசி, மத்திய அமைச்சர்கள் அனுராக் தாக்கூர் ஹமீர்பூர், மகேந்திரநாத் பாண்டே சந்தோலி, அனுப்பிரியா பட்டேல் மிர்சாப்பூர், RK Singh ஆரா, முன்னாள் பிரதமர் சந்திரசேகரின் மகன் நீரஜ் சேகர் பலியா, பாஜக மூத்த தலைவர் ரவிசங்கர் பிரசாத், மேற்கு வங்க முதல்வர் மமதா பானர்ஜியின் உறவினர் அபிஷேக் பானர்ஜி டைமண்ட் ஹார்பர், முன்னாள் மத்திய அமைச்சர் ஆனந்த் சர்மா காங்க்ரா, ராஷ்டிரிய ஜனதா தளம் லாலு பிரசாத்தின் மகள் மிசா பாரதி பாட்லிபுத்ரா உள்ளிட்டோர் முக்கிய வேட்பாளர்கள் ஆவர். முன்னதாக மக்களவை தேர்தலையொட்டி கடந்த 2 மாதங்களாக அனல் பறந்த பிரச்சாரம் வியாழக்கிழமையுடன் நிறைவடைந்தது. மத்தியில் யாராட்சி ஜூன் 4 தெரியும். மக்களவை ஏற்கனவே நடந்து முடிந்த 6 கட்ட தேர்தல்களில் முறையே 66.14%, 66.71%, 65.68%, 69.16%, 62.2%, 63.36% வாக்குகள் பதிவாகியுள்ளன. சனிக்கிழமை நடைபெறும் இறுதிக்கட்ட தேர்தலுக்கு பின் ஜூன் 4ஆம் தேதி வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளன.
ஆந்திரம், அருணாச்சல் பிரதேசம், சிக்கிம் ஆகிய மாநிலங்களில் மக்களவை தேர்தலுடன் பேரவைத் தேர்தலும் நடைபெற்று முடிந்துள்ளது. ஒடிசாவில் சனிக்கிழமையுடன் பேரவைத் தேர்தல் நிறைவடையும். அருணாச்சல பிரதேசம், சிக்கிமில் பேரவைத் தேர்தல் வாக்கு எண்ணிக்கை ஜூன் 2ஆம் தேதியும், இதர இரு மாநிலங்களில் ஜூன் 4ஆம் தேதியும் நடைபெற உள்ளன. மக்களவைக்கான இறுதி கட்ட தேர்தல் சனிக்கிழமை நிறைவடைந்ததும் அன்றைய தினம் மாலை 6:30 மணிக்கு மேல் வாக்கு கணிப்பு முடிவுகளை வெளியிட தேர்தல் ஆணையம் அனுமதித்துள்ளது.